மதுராந்தகத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு சட்டை அணிந்து பணியாற்றிய நியாய விலைக்கடை ஊழியர்கள்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல்வேறு துறைகளின் கீழ் இயங்கக்கூடிய நியாய விலைக் கடைகளை ஒரு துறையின் கீழ் கொண்டு வந்து ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும், விற்பனை கருவியுடன் எடை தராசை இணைப்பதில் ஏற்படும் சிக்கல்களை விளக்கியும், ரேஷன் கடை குடோன்களில் இருந்து ஒரு நிகர எடை குறைவாக பொருட்கள் வழங்குவதாகவும், இதுகுறித்து வாடிக்கையாளர்களிடம் பிரச்சாரம் செய்யும் வகையில் கருப்பு சட்டை மற்றும் பேட்ச் அணிந்து பணியாற்றி வருவதாகவும், தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் பணி புறக்கணிக்காமல் பணிபுரிவதாகவும், ரேஷன் கடைகளில் பணியாற்றும் தமிழக அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கத்தை சேர்ந்த ஊழியர்கள் நேற்று முதல் கருப்பு சட்டை பேட்ச் அணிந்து பணியாற்றினர். இதுகுறித்து ரேஷன் கடை ஊழியர்கள் கூறுகையில், பிஓஎஸ் கருவியுடன் எடை தராசு இணைப்பதில் உள்ள சிக்கல், பணியாளர்கள் சந்திக்கும் பல்வேறு விஷயங்களை ரேஷன் கடைக்கு வரும் மக்களிடம் பிரச்சாரம் செய்வதுடன் ரேஷன்